Friends, welcome to our channel. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கம் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு இப்போ நகை சேமிப்பு திட்டம் இது எல்லாருமே நம்ம போடுவோம். இதுல இனிமேல் போடுறவங்களா இருக்கட்டும், இது இனிமேல் போட்டுட்டே இருக்கிறவங்களா இருக்கட்டும், இது ஒரே ஒரு இதுதான். நகை சேமிப்பு திட்டத்தை அமௌண்ட்ல போட்டா கரெக்டா இருக்குமா, இல்ல தங்கத்துல போட்டா கரெக்டா இருக்குமா? இப்ப அமௌண்ட் ஒவ்வொரு கடையிலயும் சொல்லுவாங்க, அமௌண்ட்டாவும் வர வைக்கலாம், தங்கமாவும் வர வைக்கலாம். இதுல எது பெஸ்ட் அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அமௌண்ட்டா போடுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம இப்போ போடுறது வந்து 6600 ரூபாய் கிராம் அப்படின்னா, நம்ம வந்து 11 மாசம் நகை சீட்டு கட்டணும். 11 மாசம் கட்டிட்டு 12வது மாசம் தான் நம்ம நகை எடுக்க முடியும். அப்ப 11 மாசத்துக்கும் நம்ம அமௌண்டா போடும்போது 12வது மாசம் நகை விலை ஏறும். அப்படின்ற போது நமக்கு கம்மியா தான் வரும். அதாவது நம்ம சீட்டு க்ளோஸ் பண்ணி அமௌண்ட் எடுக்கும் போது நகை வந்து கம்மியா தான் வரும். அதே தங்கத்துல நம்ம போடும்போது ஒவ்வொரு மாசமும் தங்கத்திலேயே உங்களுக்கு வர வச்சு கொடுத்துருவாங்க. அதாவது இப்ப நீங்க 1000 ரூபாய் கட்டுறீங்கன்னா அன்னைக்கு வந்து 6600 ரூபாய்னா கிராமு, அன்னைக்கு எவ்வளவு தங்கம் வரும் அப்படின்றத வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம 11 மாசம் கழிச்சு 12வது மாசம் எடுக்கும்போது தங்கத்துல கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து தங்கம் வந்து சேர்ந்து வரும். அதனால உங்களுக்கு அதுதான் பெனிஃபிட், சரிங்களா? எப்பவுமே நகை சீட்டு கட்டும் போது தங்கத்துல வர வச்சு நகை சீட்டு கட்டணும், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.